கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி விஜயை தங்களுடைய அணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பாக அதிமுக பிஜேபி என்பது நினைக்கிறது. அந்த வகையில் அவருக்கு ஒரு கடுமையான நிர்பந்தத்தை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இவர் சார்பாக அவர்கள் வழக்கை போடுகிறார்கள். அதனால் ஒரு அணி அவர் இந்த வாய்ப்பை, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எப்படியாவது தங்களுடைய அணியை பலப்படுத்த முடியுமா என்கிற நோக்கத்தோடு தான் இந்த பணிகள் முழுவதும். அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, பிஜேபி அதிமுக தவெக மூணு சேர்ந்து தான் இது பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு. பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என்று அவர் ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கு கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி பிஜேபி அணிக்குள் கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். நடந்திருக்கிற சம்பவங்கள், நீதிமன்றத்தில் வழக்கு போடுவது, நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்த்தா உடனடியாக, அதாவது நூற்றுக்கணக்கான பேர் கும்பமேளாவில் செத்து போனான். அங்கே எதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு குழுவையெல்லாம் விசாரணை குழுவெல்லாம் ஒன்றும் அனுப்பலை. இங்கே ரெண்டாவது நாள் ஒரு பெரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை பாரதிய ஜனதா கட்சி அனுப்புது. தமிழ்நாடு அரசு காவல்துறையினுடைய லேக்கிங் தான் இந்த சம்பவத்துக்கு காரணம்னு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அதையே அந்த எம்பிக்கள் குழு சொல்லுது. அதையே உச்சநீதிமன்றத்தில் மனுவாக மாற்றுறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கிற போது இதை பயன்படுத்தி எப்படியாவது விஜயை தங்களுடைய அணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.